தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, டிக்கெட் விலையை 50% வரை உயர்த்த திரையரங்கு உரிமையாளர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற திரையரங்கு உரிமையாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. OTTயில் திரைப்படங்களை வெளியிடுவதால் திரையரங்குகளுக்கு வரும் மக்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பதாகவும் புகார் எழுந்திருக்கிறது. டிக்கெட் விலையை 50% வரை உயர்த்த திரையரங்கு உரிமையாளர்கள் திட்டம் என தகவலானது வெளியாகியிருக்கிறது. சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற திரையரங்கு உரிமையாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். OTTயில் திரைப்படங்களை வெளியிடுவதால் திரையரங்குகளுக்கு வரும் மக்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பதாகவும் இதில் புகார் எழுப்பப்பட்டிருக்கிறது. டிக்கெட் விலையை 50% வரை உயர்த்த திரையரங்கு உரிமையாளர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் சுஷ்மா சுரேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சுஷ்மா, இது குறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கூட்டமானது நடைபெறுகிறது. இந்த அவசர கூட்டம் எதுக்கு அப்படின்னா, இந்த OTTல படங்கள் வந்து 8 வாரங்கள் கழிச்சு தான் வெளியாகிறது அப்படின்னாலுமே OTTல பாத்தீங்கன்னா நான் ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடியே ஆடு போட ஆரம்பிச்சதுனால தியேட்டருக்கு வர மக்கள் வந்து ரொம்ப குறைவா வராங்க அப்படின்னு, அதனாலையும் ரொம்ப அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்றனாலையும் இந்த காரணங்களை முன்வைக்கப்பட்டு தான் வந்து இந்த தீர்மானங்கள், இந்த கூட்டமானது இன்று நடைபெற உள்ளது. இதுல என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, இந்த திரையரங்க உரிமையாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதுனால டிக்கெட் விலைகளை மல்டிபிளெக்ஸ் ரேஞ்சுக்கு உயர்த்துவதாகவும் ஒரு தகவல் வெளியா இருக்கு. இந்த குறிப்பா அந்த கூட்டமானது இப்போ தொடங்கின நிலையில இன்னும் சற்று நேரத்துல இதற்கான அந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்துல அந்த தீர்மானங்கள் நிறைவேற்ற பிறகு இதுக்கான ப்ராப்பர் இது வந்து பிரஸுக்கு அளிக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம சொல்றது இதுதாங்க, டிக்கெட் விலை உயர்த்தப்படும். அதாவது எப்படின்னா, இது வரைக்கும் 130 இல்ல 150 அந்த தனி திரையரங்குகள்ல, மல்டிபிளெக்ஸ் அல்லாத திரையரங்குகள்ல வந்து இந்த மாதிரி டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு படங்களுக்கு, பெரிய படங்களுக்கு 150 அப்படின்னா சின்ன சின்ன படங்களுக்கு 130 அப்படின்ற மாதிரியான ஒரு விலை தான் நிர்ணயிக்கப்பட்டு வந்தது. ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா 200ல இருந்து 250, அதாவது மல்டிபிளெக்ஸ் அளவுக்கு வந்து திரையரங்கத்துல உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அங்க கூட்டமானது நடைபெற உள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி சுஷ்மா.